Chinna Marumagal சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு போலீஸ்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, என் பையன் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சார் நாங்கள் அரெஸ்ட் வாரண்ட்டோட வந்திருக்கோம், அதுவும் இல்லாமல் இங்கே பார்க்குறீங்களே எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க, இவங்களெல்லாம் நான் சமாளிக்கணும்னா இங்கேருந்து நான் இவரை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எவ்வளவோ சொல்கிறாங்க. கேட்காம நம்ம சேதுவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
தமிழை வந்து என் மாமா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் விடுறதா இல்லை, சேதுவை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து எந்திரிக்கிறாங்க. பார்த்தா எல்லாமே கனவாக இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாவித்திரியும் தாமரையும் வந்து ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் இருந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன நீ எல்லாருக்கும் சேர் போட்டு வச்சுருக்க, எனக்கும் சேர் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் கால் மேலே கால் போட்டு சேர் மேலே வந்து உட்காடுறாங்க. என் அப்பா முன்னாடியே உட்காடுறீங்களா, முதல்ல எந்திரிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான்லாம் எந்திரிக்க முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி திமிரா வேற கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து சொல்லிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என் பொண்ணு சேது கெடுத்திருக்கான், அது வேறு விஷயம், ஆனால் என் பொண்ணு சேதுவோட தமிழோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதுனால என் அண்ணனை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, இது வேறு விஷயம், ரெண்டும் ஒன்று கிடையாது. அதனால் என் பொண்ணோட வாழ்க்கையே இந்த சேது அழிச்சிருக்கா, அவள் கழுத்தில் சேது தாலி கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி முடியாதுன்னா சொல்லுங்கள், எங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது, நாங்கள் அங்கே போய்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராஜாங்கம் இருந்துட்டு என்ன ஆனாலும் சரி, என் பையன் என் மேலே அவனு மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, இந்த மாதிரி கேவலமான காரியத்தை அவன் செஞ்சிருக்கவே மாட்டான், அதனால் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. இந்த என்ன ஏமாத்துனாங்களே இத்தனை நாளாக இந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, அதே மாதிரி சேது வந்து தாமரையை கெடுத்தான்ற மாதிரி இவங்களே ஏதாவது நாடகம் போட்டு வச்சிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சாவித்திரி எல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.